ஆ ஆ லைக் டன் அக்கா, thank you தம்பி. Thank you Udaya தம்பி, சாப்பிட்டீங்களா? லைக் டன் அக்கா, thank you தம்பி. Thank you Udaya தம்பி, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நெக்ஸ்ட்டு.
6 மணி 10 நிமிஷம் ஆச்சு.
தொலை. வணக்கம் வணக்கம் ஓனர், ஓனர் அண்ணா. செட்டு ஹாய், வாங்க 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 தம்பி. ராக்கி வணக்கம். உதயா தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உதயா தம்பி கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, வரேன். என்ன தம்பி சாப்பிட போகிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே தம்பி, வாங்க வாங்க. ராக்கி என்ன பண்ணுற? சாப்பிட்டாச்சா? எந்நேரம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த? எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? லைக் டன் அக்கா. ஓகே. வணக்கம் வணக்கம் ஓனர் அண்ணா. அது யார் ஓனர் அண்ணா? யார்? உதயா தம்பி, ராக்கி. ஹாய் அக்கா, தாய் தந்தை வணக்கம். லைக் டன் அக்கா.
சவுண்டு கேட்குது. வணக்கம் வணக்கம் அக்கா. வாயா வாயா வாயா. கோகுல் என்ன தம்பி? அக்கி என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? ஹாஸ்பிட்டல் போய் எந்நேரம் வந்த? அவங்க நல்லா இருக்காங்களா? சொந்தக்காரவங்க என்ன ஆச்சு? ப்ரெஷர், லோ ப்ரெஷரா? தூங்கிட்டேன்னு நினச்சேன். அக்கா தூங்கிட்டேங்கன்னு நினச்சேன். அப்படியா அக்கா? தூங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் தம்பி, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். லைவ் போட்டு தூங்கலான்னு தான் பார்த்தேன். சரி, நம்ம தம்பியெல்லாம் வர்றீங்க, பதில் சொல்லிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் தம்பி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அக்கா கருவாட்டு குழம்பு சாப்பிட்டேன், ரசம் வச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தம்பி? அக்கி. ஓகே ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. டயர்டில் இருப்பீங்க, போய் படுங்க. Bye, good night, sweet dreams, bye. நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு பேசலாம். ஓகே ஓகே தம்பி, good night, sweet dreams.